அனைத்து குடியிருப்புகளுக்கு மத்தியில நல்லா சுத்தி பார்த்தீங்கன்னா லக்ஸரிஸான ஃபுல்லா வீடுகளா இருக்கும். அந்த வீடுகளுக்கு மத்தியில கோவில்பட்டியில செம்மண் தரையில ஒரு சூப்பரான பிரீமியமான பிளாட் வில்லாமனைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இப்ப இந்த சைட்ல ரோடு ஃபார்மேஷன் பண்ணிக்கிருக்கோம். சுத்தி கல்லுகளா ஊனியாச்சு. இப்ப கிராவல் அடிச்சு அப்படியே ரோடு பாட்டு நடந்துக்கு இருக்கு. ஸோ உங்களுக்கு தேவையான மனைகளை இப்பவே நீங்க புக் பண்ணது மூலியமா ஒரு நல்ல எலைட்டான ப்ராப்பர்ட்டி உங்களால சூஸ் பண்ண முடியும். இந்த இடம் எங்க அமைஞ்சிருக்குன்னா கோவில்பட்டியில ராஜநகர் ஆறாற்றுல காசியம்மன் கோயில் இருக்கும். அந்த காசியம்மன் கோயில் அப்படியே சுத்தி தான் இந்த இடங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. ஸோ என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னா இது எல்லாமே டிடிசிபி ரெரா அனுமதி பெற்ற மனைகள். சுத்தி வந்து நமக்கு காம்பவுண்ட் வால் இருக்கு. நமக்கு வந்து இருபத்தி மூணே முக்கால் அடி முப்பது அடி தார் ரோட்ல தான் எல்லாமே அமைஞ்சிருக்கு. இது வந்து வாட்டர் கனெக்ஷன் வாட்டர் டேங்க் இருக்கு. ஸோ ஒவ்வொரு பிளாட்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா வாறுகால் வசதியும் பண்ணி கொடுத்துட போறோம். ரெண்டு சென்ட், ரெண்டே முக்கால் சென்ட், மூணு சென்ட் நார்த் ஃபேசிங்கும் சவுத் ஃபேசிங்ல அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த பிரீமியமான வீட்டு மனைகளோட புக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது வரைக்கும் மொத்தம் ஐம்பத்தி ஆறு பிளாட் இருபத்தி ரெண்டு பிளாட்டு புக் ஆயிருச்சு.